ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டு கிச்சனை எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு சூப்பரான பத்து டிப்ஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்க வந்து எத்தனை பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க பார்த்து அந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு கிச்சன் எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டு கிச்சனில் நிறைய பாத்திரம் வச்சு யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் சில பாத்திரம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போயாவது தான் எடுப்போம். ஆனால் அந்த பாத்திரம் நம்ம கிச்சனில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம மற்ற பாத்திரம் யூஸ் பண்ணுற பாத்திரம் வைக்கும் போது எடுக்கும் போது கூட நம்மளுக்கு அந்த பாத்திரம் வந்து டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு யூஸ் ஆகிற, அதாவது தினமும் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்தை மட்டும் கொஞ்சம் பாத்திரத்தை மட்டும் நம்ம வச்சுட்டு மீதம் நம்ம எப்பயாவது வந்து எடுக்கிற பாத்திரத்தெல்லாம் வந்து நீங்கள் தனியாக வந்து ஒரு பேக்லேயோ இல்லை பையிலையோ போட்டு நீங்கள் செல்ஃப் மேலே வச்சுட்டிங்கன்னா நம்ம தேவைப்படுறப்ப அதை வந்து எடுத்துக்கலாங்க. கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். சாமான் வந்து அதிகமாக இருக்கும்போது கிச்சன் வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து இருக்குங்க. அதாவது இடத்த வந்து அடைச்ச மாதிரி இருக்கும். இந்த டிப் வந்து ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையில்லாத பாத்திரத்தை வந்து நீங்கள் எடுத்து மேலே வச்சிடலாம். அடுத்து ரெண்டாவது டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு காய வச்சுட்டு கவுக்கும் போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து அது அது பிளேஸில் வந்து நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா டக்கு டக்குன்னு வந்து பாத்திரத்தை கவுத்துட்டு போயிடுவோம். நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து எப்போ இருக்கோ அப்போ வந்து அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து சரியாக வந்து அந்தந்த பிளேஸில் வந்து நம்ம அடுக்கி வச்சோம்னா நம்ம கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு எப்போவுமே நீட்டாக இருக்குங்க. ஏன்னா எந்த நேரத்துலையுமே நம்ம வந்து கரெக்டாக அந்த பிளேஸில் வந்து வைக்க மாட்டோம். ஏன்னா அதுக்கான டைமும் நமக்கு இருக்காது. நம்ம அவசரமாக வேலை பார்த்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அந்த பாத்திரத்தை வந்து அந்த இடத்துல வைக்க முடியாமல் போகும். அந்த மாதிரி நான் இருக்கும்போது நமக்கு ஃப்ரீ டைமில் அந்த பாத்திரத்தை வந்து அந்தந்த பிளேஸில் வந்து நம்ம அடுக்கி வைக்கும்போது பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு ஜாடி, உப்பு டப்பாலாம் வந்து கீழே தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. படி இதெல்லாம் வந்து கீழே தான் வைக்கணும், உயரத்தில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் கீழே வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உரலில் வந்து பார்த்திங்கன்னா பால் கவரை வந்து லப்ப ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா பூச்சி எதுவுமே வந்து அது உள்ளே போகாமல் இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, நம்ம தினமும் சமையலுக்கு காய்கறிகள் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த காய்கறிகளை வெங்காயம், தக்காளி இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கட் பண்ணும்போது அதோட குப்பையை வந்து கவுண்டர் டாப் மேலேயே வந்து வச்சு நம்ம அதை இது பண்ணிடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த குப்பை அந்த கவுண்டர் டாப் மேலேயே இருக்கும். அதை நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணிட்டாலும் அதோட அழுக்கு பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் டாப்லேயே பட்டு அடிக்கடி வந்து அந்த கவுண்டர் டாப் அழுக்காயிருங்க. அந்த மாதிரி வந்து பண்ணாமல் இது மாதிரி ஒரு வேஸ்ட்டான பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேக் பாக்ஸ் தாங்க. கேக் வாங்குறப்ப கொடுத்த பாக்ஸு. இந்த பாக்ஸை நான் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுருந்தேன். அதாவது நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா இந்த மாதிரி வெங்காயம் காய்கறியெல்லாம் அரியும் போது பார்த்திங்கன்னா அதோட தோலை வந்து நான் இதில் வந்து போட்டுருவேங்க. இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கவுண்டர் டாப் வந்து அழுக்காகாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நம்ம இதுலேருந்து குப்பையை வந்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம்.
இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா கவுண்டர் டாப் வந்து எப்போவுமே நீட்டாக இருக்குங்க. டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டு கிச்சன் எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும்னா அதுக்கு முக்கியமான ஒரு இடம் வந்து நமக்கு சுத்தமாக இருக்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் சிங்க்கு தாங்க. நிறைய பேர் வீட்டில் இந்த கிச்சன் சிங்கில் வந்து பாத்திரம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன தான் நம்ம மற்ற இடங்களை வந்து சுத்தம் பண்ணி வச்சாலுமே அது வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்காதுங்க. அதனால் நம்ம கிச்சன் சிங்கில் எப்பப்பெல்லாம் வந்து பாத்திரம் வந்து சேருதோ அதை உடனே உடனே வந்து கழுவி வச்சிடணுங்க. அப்படி உடனே கழுவ முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து கழுவி போட்டுடணும். இந்த மாதிரி கிச்சன் சிங்கில் வந்து பாத்திரம் சேராமல் நம்ம கழுவி வைக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கிச்சன் பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்குங்க, நீட்டாகவும் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து பாத்திரம் வந்து சேர விடாமல் உடனே உடனே வந்து கழுவி வச்சுருங்க. நம்ம பாத்திரம் கழுவிட்டு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுன ஸ்பாஞ்சிலேயே சிங்கே வந்து நம்ம தேய்ச்சி கழுவி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் நானும் வந்து கழுவிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கழுவாதீங்கக்கா, அது வந்து ரொம்ப வந்து அதில் பாக்டீரியா வந்து இதாயிரும், அதனால் நீங்கள் அதுக்கு சிங்க் கழுவுறதுக்குனே தனியாக வந்து ஒரு ஸ்பாஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து நான் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்சில் வந்து நான் கழுவ மாட்டேங்க. அதுக்குன்னு தனியாக வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் சிங்க்கு கழுவுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்சிலேயே சிங்கை வந்து கழுவாமல் இந்த மாதிரி தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வந்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம தேய்ச்சி கழுவும் போது நம்ம சிங்க் வந்து ரொம்பவே க்ளீன் ஆயிருங்க. அது மாதிரி உடனே உடனே வந்து நம்ம பாத்திரம் கழுவி முடிச்சோன்னா அப்படியே போயிடாமல் இந்த சிங்கே வந்து லைட்டாக வந்து சோப்பு தண்ணி போட்டு நல்லா இது மாதிரி தேய்ச்சி கழுவிட்டுட்டா சிங்க் வந்து எப்போவுமே பார்க்க பளிச்சுன்னு இருக்குங்க. அடுத்து நம்ம சாப்பாட்டில் உள்ள குப்பையெல்லாம் போகிறதுக்கு இது மாதிரி சின்ன வாளியாக நம்ம சிங்க் பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னா அதில் குப்பை போட்டுட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சில பேர் பெரிய வாளியாக வந்து வச்சுருப்பாங்க, அதை விடவும் இந்த சின்ன வாளி வந்து நமக்கு இடத்த அடைக்காமல் இருக்கும். நம்பர் சிக்ஸ், நம்ம எப்போ சமைச்சு முடித்தாலுமே அதில் கொஞ்சமாவது வந்து ஆயில் வந்து தேய்ச்சிருக்குங்க தாளிக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃபுட் ஐட்டம்லாம் வந்து அதிலே வந்து சிந்திருக்கும். இது வந்து நம்ம உடனே உடனே க்ளீன் பண்ணிடணுங்க. அப்படி க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நமக்கு கிச்சனோட கேஸ் ஸ்டவ் வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு பளிச்சுனே இருக்கும். சில பேர் வந்து க்ளீன் பண்ணாமே விட்டு ரொம்ப எண்ணெய் பிசுக்காக போய் பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்குங்க. அந்த மாதிரி வந்து விடக்கூடாது. நம்ம எப்போ, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு இல்லை, நம்ம எப்போ சமைச்சு மூணு வேளை சமைக்கிறோன்னா மூணு வேளை சமைச்சு முடித்தோடனே நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. அதுக்கு வந்து நான் ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ரூபாய் ஷாம்பு இருக்குது பாருங்கள். அதை வந்து தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த லிக்விட் தாங்க நான் க்ளீனிங்க்கு வேறு எல்லாத்துக்குமே வந்து க்ளீனிங் கிச்சன் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு காசு வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரூபாய் ஷாம்பு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பாட்டில் ஃபுல்லாக வந்து நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம சமைச்சு முடிச்சோன்னே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இது போல் ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டாலே போதுங்க, ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆயிரும். வந்து கேஸ் ஸ்டவ் மட்டும் இல்லைங்க, கேஸ் ஸ்டவ்க்கு மேலே டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அது அப்புறம் கவுண்டர் டாப் இது சுற்றியுமே வந்து இது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிடலாம். இது வந்து செய்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் ஆகாதுங்க, ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கும். நம்ம டக்குன்னு தொடச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம அலுப்பு படாமல் உடனே உடனே செய்யும் போது நம்ம கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு எப்போவுமே நீட்டாக இருக்குங்க. கொஞ்சம் வந்து நம்ம அலுப்பு பட்டுட்டு விட்டுட்டா கூட அந்த எண்ணெய் கரை வந்து அப்படியே பிடிச்சி போய் நமக்கு ரொம்ப தேய்க்கிற மாதிரி வந்து வேலை வச்சிரும். அதனால் அப்பப்போ ஒரு துணியை வச்சு இது மாதிரி வந்து தொடச்சி விட்டுருங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க இந்த டிப்பை வந்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதே மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ் கீழேயும் வந்து நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுருணுங்க. அப்படி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காம இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம பால்லாம் வந்து கொட்டிருந்துச்சுன்னா அடியில் வந்து நிற்கும், அந்த பால் வந்து போய் அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக வரும். அதனால் எப்போவுமே க்ளீன் பண்ணுறப்ப கேஸ் ஸ்டவ் அடியிலையும் வந்து இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. டிப் நம்பர் செவன், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த லிக்விடை வச்சு நம்ம வீட்டு மிக்சியை வந்து வீக்லி டூ டைம்ஸ் ஆகுது. அதாவது உங்களுக்கு முடிஞ்சால் வந்து அப்பப்போ அரைக்கிறப்ப க்ளீன் பண்ணிடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீக்லி டூ டைம்ஸ் ஆகுது அந்த மிக்சியை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகுது. அது உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கிற அந்த இதில் லிக்விட்லாம் போய் அப்படியே வந்து கரை பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அதை வந்து நம்ம இந்த இந்த ஸ்ப்ரேவே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுடலாங்க. இந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி எப்போவுமே புதுசு போலவே இருக்குங்க. இந்த மிக்சியை நான் வாங்கி பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு மேலேயே ஆகுதுங்க. இன்னுமே வந்து நான் புதுசு மாதிரி அப்படியே வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுருவேன். இதுவும் வந்து ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது இதை வந்து நம்ம துடைக்கிறதுக்கு. அதனால் நமக்கு டைம் கிடைக்கிறப்ப இல்லை வீக்லி டூ டைம்ஸ் வந்து நம்ம இது போல் வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுடலாம். அப்புறம் அந்த இடையில கேப்லாம் இருக்குது பாருங்கள் சைடில், அதிலலாம் வந்து நமக்கு துணி வந்து வச்சு துடைக்க கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பட்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து வச்சு நான் இது போல் வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மிக்சி வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக புதுசு போலவே இருக்குங்க. அதே போல் ரைஸ் குக்கர்லேயும் வந்து இது ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுருவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து எப்போவுமே ஈரம் இல்லாத மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து எந்த ஒரு பூச்சி எறும்பு தொல்லையுமே வந்து இல்லாமல் இருக்கும். அந்த ஸ்ப்ரேயே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் நல்லா காஞ்ச துணியை வச்சு தொடச்சி எடுத்துருவாங்க. இந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் எந்த ஒரு ஈரமுமே இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கும். டிப் நம்பர் எயிட்டு, நம்ம அந்த லிக்விடை வச்சே நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி லேசாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சோம்னா எப்போவுமே வந்து இந்த ஃப்ரிட்ஜு வந்து அழுக்காகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கைப்பிடி தொடக்கிற பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பிசு பிசுப்பாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம அப்பப்போ இது போல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுறலாங்க. இதுக்காக நம்ம தனியாக வந்து லிக்விட்லாம் கடையில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த ஒரு லிக்விடே போதும். இதையுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா கிச்சனில் பார்த்திங்கன்னா முக்கியமாக ஃப்ரிட்ஜு வந்து நம்ம எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜும் வந்து கிச்சனில் தான் அதிகமாக வச்சுருப்போம். அந்த ஃப்ரிட்ஜுமே வந்து பார்க்க நீட்டாக இருந்தால் தான் கிச்சனும் வந்து நீட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் தொடச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருட்கள்லாம் வந்து அப்பப்போ வந்து நம்ம கரெக்டாக வந்து அடுக்கி வச்சிடணுங்க. நம்ம எடுத்துகிட்டு அப்படி அப்படியே வந்து போடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் ட்ரேயில் நான் முட்டை வந்து வச்சுருக்கேன். ஒரு அட்டை முட்டை வாங்கினதில் எனக்கு இந்த மாதிரி வச்சுட்டு பாக்கி வந்து முட்டை வைக்கிற ட்ரே இல்லை பாருங்கள், அதுக்காக நான் அப்படியே வந்து வச்சுருவேன். இதில் உள்ளதை ஃபஸ்ட்டு, அதாவது கேரி பேக்கில் உள்ளதை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த ட்ரேயில் உள்ள முட்டையை வந்து எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ண பொருள்லாம் வந்து இந்த மாதிரி கிளிப் போட்டு வச்சுருப்பேங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பொருள் வந்து சிந்தாது, பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிற பொருட்கள், அந்த பருப்பு வகைகள் எல்லாமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் அதிகமாக வந்து ஸ்டோர் பண்ணுவேன். அப்போ தான் வந்து பூச்சி எதுவுமே வண்டு வராமல் இருக்கும். அந்த மாதிரி அந்த ஓப்பன் பண்ணாத பொருட்கள்லாம் அந்த ட்ரேயில் வந்து வச்சுருப்பேன். அதே போல் நம்ம காய்கறிகள்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே, அதாவது முக்கியமாக இப்போ வந்து மாவு வந்து அரைச்சி எடுக்கிறோம் பா வச்சுட்டு எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அதில் அந்த மாவுலாம் வந்து காஞ்சி போய் அந்த தூள் மாதிரி வந்து கொட்டியிருக்கோங்க அந்த ஃப்ரிட்ஜில். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே வந்து க்ளீன் பண்ணாமல் மறுபடியும் வந்து அந்த மாவை தூக்கி அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி பா வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அது கொட்டி கொட்டி பார்க்குறதுக்கே ரொம்பவே அசிங்கமாக இருக்குங்க. அதனால் நம்ம எப்போ வந்து மாவு எடுத்தாலுமே அந்த தூளெல்லாம் வந்து இது போல் ஒரு துணியால் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மாவை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து உள்ளே வந்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கும். இப்போ நான் வந்து கேழ்வரகு, அதாவது ராகி மாவு வந்து எடுத்திருந்தேன் ராகி இட்லிக்கு. இப்போ நான் இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் வந்து வைக்கும் போது பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு அழுக்குமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே அப்பப்போ ஒரு துணியை வச்சு இது போல் க்ளீன் பண்ணிடுங்க. இதுக்குமே வந்து அதிக டைம் எடுக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த டிப்பு வந்து நான் இந்த வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, அவங்க வாங்கி வைக்கிற புளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே வந்து அதுலேருந்து ஓப்பன் பண்ணும்போது பூச்சி மாதிரி வந்து பறக்குதுக்கா, அதுக்கு ஏதாவது வந்து ஒரு டிப்பு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த டப்பாவில் வந்து அடியில் ஒரு ரெண்டு மூணு கிராம்பு வந்து போட்டு வச்சுருங்க. நான் வந்து பழைய புளியை வந்து எடுத்துட்டு எடுத்துட்டேன். அது அடியில் வந்து நான் ஏற்கனவே கிராம்பு போட்டு வச்சுருந்தேன். அதனால் அந்த கிராம்பை நான் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம வாங்கிட்டு வந்த புது புளியை வந்து இது போல் மேலே வச்சுட்டு பழைய புளியை வந்து நம்ம முன்னாடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது பழைய புளியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து புளியில் அடியில் கிராம்பு போட்டுட்டு மேலேயும் புளியை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு கிராம்பு வந்து நம்ம போட்டுட்டு மூடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சியுமே அந்த பு புளியில் வந்து வராமல் இருக்குங்க. அடுத்து லாஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனில் உள்ள பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டு kitchen gas stove, counter top இதெல்லாம் நம்ம அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிச்சனை வந்து முக்கியமாக கூட்டிகிட்டு படுத்துடணுங்க. சில பேர் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க, ஆனால் கூட்ட மட்டும் மாட்டாங்க. காலையில் வந்து கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்காதிங்கங்க. ஏன்னா நம்ம கிச்சனில் வந்து சாப்பாடெலாம் வந்து சிந்தி இருக்கும். அதெல்லாம் வந்து அப்படியே வந்து விட்டுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடுக்காகவே கரப்பாம்பூச்சிலாம் வந்து வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம கிச்சனை கூட்டி அள்ளிட்டு நம்ம டஸ்ட்பினில் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து போய் படுக்கும்போது எந்த ஒரு பூச்சியுமே வந்து வராதுங்க. நம்ம கிச்சனும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்படி நம்ம நைட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுக்கும்போது காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா நம்ம கிச்சன் வந்து பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். நமக்கும் வந்து சமைக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குங்க. முக்கியமாக வந்து நைட்டு படுக்கும்போது கேஸ் ஸ்டவ்வை வந்து கீழே ஆஃபில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு படுங்க. இது வந்து நைட்டு மட்டும் இல்லைங்க, நம்ம எப்போ சமையல் செஞ்சு முடித்தாலுமே கேஸ் ஸ்டவ் கீழே வந்து ஆஃப் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த குறிப்புகள் வந்து தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலுமே அது வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் ஒரு சந்தேகம். இது வந்து நீங்கள் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து தினமும் வந்து இந்த வந்து ஃபாலோ பண்ணிடுவேங்க. அதாவது எனக்கு உடம்பு முடியாத பட்சத்தில் மட்டும்தான் எனக்கு வந்து ஃபாலோ பண்ண முடியாது. மற்ற நேரத்தில் நான் கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணிக்குவேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.